நாம் தேவனுடைய வார்த்தைக்கு எப்படி பதில் செய்ய வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. ஒன்று, நாம் தேவனுடைய வார்த்தையை ஆவலுடன் கேட்கணும். எப்படி கேட்கணுமா? ஆவலுடன் கேட்கணும். ஆமென், ஹல்லேலூயா. ஏசாயா ஒன்று பத்தை வாசிங்க. அதிபதிகளே, ஆ வார்த்தையை எப்படி செய்யணும்? கவனமாக கேட்கணும். இனி பதினொன்னுல இருந்து பதினொன்னுலேருந்து பதினாறு வரை வாசி. உங்கள் பலியின் திரள் எனக்கு என்னத்துக்கு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆட்டுக்கிடாக்களின் தகன பலிகளும் கொழுத்த மிருகங்களின் தினமும் எனக்கு ஆரோசிகரமாய் இருக்கிறது. காளைகள், ஆட்டு ஆட்டுக்குட்டிகள், கிடாக்களுடைய இரத்தத்தின் மேல் எனக்கு பிரியமில்லை. ஆ. நீ என் சன்னதியில் வரும்போது இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டது யார்? இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம். தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பாய் இருக்கிறது. நீங்கள் அக்கிரமத்தோடு ஆசரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் சகிக்க மாட்டேன். அப்படி பாருங்க, ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தையை விரும்பி கேட்கணும். என்னது? வார்த்தையை ஆவலுடன் கேட்கணும். ஆவலுடன் கேட்டாதான் கர்த்தர் நமக்கு இரக்கத்தை தருவார். ஆமென். வாசிங்க அடுத்தது பாருங்க. உங்கள் மாத பிறப்புகளையும் உங்கள் பண்டிகைகளையும் என் ஆத்துமா வெறுக்கிறது, அவைகள் எனக்கு வருத்தமாக இருக்கிறது. அவைகளை சுமந்து இளைத்து போனேன். நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன். உங்கள் கைகளை இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. உங்களை கழுவி சுத்திகரியுங்கள். உங்கள் கிரியைகளின் பல் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றி போட்டு தீமை செய்தலை விட்டு விடுங்கள். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ அவருடைய வசனத்தை ஆவலாக கேட்டு ஆண்டவருக்கு பிரியமில்லாத கர்த்தருக்கு எரிச்சலாய் உள்ள காரியத்தை விட்டு என்ன விட்டு விலகணும். ஆமென், ஆமென். இப்போ நம்ம சபையை எடுத்தாச்சுன்னா ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாதது என்னது? ஓய்வு நாளுக்கு வராதது, ஞானஸ்தானம் எடுக்காதது, அவருடைய பந்தியில் கை போடாதது, சுத்திகரிப்பில் வராதது, அதுக்கு அடுத்தது என்னது? உபவாச பண்டிகைக்கு வராதது, அடுத்தது வாலிபர் கூடுகையில் இருக்காதது, பெண்கள் கூடுகையில் இருக்காதது, சண்டேஸ் கிளாஸில் இருக்காதது. இது எல்லாத்தையும் கர்த்தர் என்ன செய்யாரு? அருவருக்கிறார், வெறுக்கிறார். அதான் ஓய்வு நாள் ஆசரிப்பு, ஆண்டவருடைய ஆலயத்தில் உள்ள ஆசரிப்பு எல்லாம் நீங்கள் அந்த துன்மார்க்க தினத்தோடு செய்கிறதை என்ன செய்கிறாரு? அவர் வெறுக்கிறார், அருவருக்கிறார். அப்போ ஆண்டவருடைய வசனத்தை அதாவது எப்படி கேட்கணும்? ஆவலுடன் கேட்டு அதை நிறைவேற்றுவீர்களானால் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது, வசனத்தை புரிந்து கொள்ள விரும்பணும்.
புரிந்து கொள்ளுகிறதில்ல, அது விருப்பத்தோடு புரிந்து கொள்ளணும். சும்மா புரிஞ்சு கொள்கிறேன் புரிஞ்சு கொள்கிறேன்னு காதால் கேட்டு கண்ணால் கண்டும் நெஞ்சில் உணர்வு வராமல் இருந்ததுன்னா அது அது உபத்திரவத்தில் கொண்டு விடும். சீக்கிரம் முடிச்சிருவோம். வசனத்தை புரிந்து கொள்ள விரும்ப வேண்டும். மத்தேயு பதிமூணாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம். மத்தேயு பதிமூணு இருபத்தி மூணு வேக வேகமாக வாசி.
முள்ளுள்ள இடங்களில்
முள் முள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் பாருங்க, வசனத்தை கேட்கிறான்.
விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாய் இருந்தும்
இன்னைக்கு நம்ம சபையில வசனத்தை கேட்காத யார் உண்டு? வசனத்தை கேட்காதது யார் உண்டு? யாருமே இல்லை. ஆனால் கேட்கணும். இன்னைக்கு உள்ள செய்தியெல்லாம் உண்மையாக ஆண்டவர் மரத்திலிருந்து தந்துட்டே இருந்த வார்த்தை. இதுக்கு ஒருத்தன் ஒருத்தி செவி கொடுக்கலைன்னா முள்ளுள்ள இடத்துல விதைக்கப்படுதுன்னு அர்த்தம். அவங்களுடைய அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை உலக உலக முட்கள்னால காரணம் நெருக்கப்பட்டு அது தொலைஞ்சு போகுதுன்னு அர்த்தம். சிந்திச்சு பாருங்க, யோசித்து பாருங்க. இன்னைக்குள்ள செய்தி பரத்திலிருந்து ஆண்டவர் தந்த அந்த செய்தியுடைய வார்த்தையை கேட்கணும். வாசி.
முள்ளுள்ள முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாய்
விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவன்
கேட்கிறவனாய் இருந்தும் உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதுனால் அவன் பலனற்று போவான்.
இருந்தும் உலக கவலை ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதுனால் பலனற்று போகும். அப்போ இன்னை கேட்ட வசனம் உலகத்தினுடைய மயக்கம், உலகத்தினுடைய சூழ்நிலை நெருக்கி போடுகிறதுனால, அந்த வசனத்தை நெருக்கி போடுறதுனால அவனுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? அவனுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? பயனற்றதாக போகுது. வசனத்தை கேட்கிறவங்களாக மட்டுமல்ல, அதை செய்கிறவர்களாகவும் இருக்கணும். மூணாவது, தேவனுடைய வார்த்தையை புகழ்ந்து பேசணும். எப்போ பார்த்தாலும் தேவனுடைய வார்த்தையை என்ன செஞ்சிடக்கூடாது? அந்த வசனம் நமக்கு சபிக்கிறது, அந்த வசனம் நமக்கு நமக்கு நம்மளை வேதனைப்படுத்துறது, நமக்கு இருதயம் குத்தப்படுதுன்னு வசனத்தை ஒருபோதும் குறை சொல்லப்படாது. வசனத்தை என்ன செய்யணும்? புகழ்ந்து பேசிகிட்டே இருக்கணும். சங்கீதம் ஐம்பத்தி ஆறு நாலு பத் நாலாவது வசனமும் பத்தாவது வசனம். சங்கீதம் ஐம்பத்தி ஆறு நாலு.
தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழ்வேன்.
தேவனை முன்னிட்டு எப்படி பார்த்துங்க, அவங்க வார்த்தை என்ன செய்யணும்? புகழ்ந்து கொண்டே இருக்கணும். ஆண்டவர் எனக்கு இந்த வார்த்தையை தந்தார், ஆண்டவர் எனக்கு இதை செய்வேன்னு சொல்லியிருக்கிறார், ஆண்டவர் இதை செய்யலைங்க எனக்கு தண்டனை தருவேன்னு சொல்லியிருக்கிறார், அவர் சொன்ன அவர் செய்வார் என்ன ஆண்டவருடைய வார்த்தையை என்ன செய்யணுமோ எப்பொழுதும் புகழ்ந்து கொண்டே இருக்கணுமா. பத்தாவது வசனத்தை வாசி.
தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழ்வேன்.
தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழ்வேன், கர்த்தரை முன்னிட்டு புரியுதா உங்களுக்கு?
கர்த்தரை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை
எப்பொழுதும் ஆண்டவருடைய வார்த்தையை என்ன செய்யணும்? புகழ்ந்துட்டே இருக்கணும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நம்ம இயேசு நல்லவர், ஆமென் சொல்லலாமே. நாலாவது, தேவனுடைய வார்த்தையை நேசிக்க வேண்டும். ஆண்டவருடைய வசனத்தை என்ன செய்யணும்? நேசிக்கணும். சும்மா ஏதோ கேட்டோம், ஏதோ போனோம், ஏதோ அது அந்த வா வார்த்தையை நம்ம நேசிக்க வேண்டும். மனைவி புருஷனை நேசிக்கிறது மாதிரி அல்ல, மனைவி புருஷன் மனைவியை நேசிக்கிறது மாதிரி அல்ல, பிள்ளைகளை பெற்றோர் நேசிக்கிறது மாதிரி அல்ல, பெற்றோர் பிள்ளைகளை நேசிக்கிறது மாதிரி அல்ல. ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நேசிக்கணும். பிள்ளைகள் நேசிப்பாங்க பெற்றோரை, எப்படின்னு தெரியுமா? ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு வரை இல்லையா? அதுக்கடுத்து அதை செத்து போனாலும் பிரச்சனை இல்லை, என்ன செஞ்சாலும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வால் முளைச்சிருக்கு, எங்களுக்கு கால் முளைச்சிருக்கு, வேலை செய்ய வேண்டிய திறனி வந்திருக்கு, இனி அப்பாவும் வேண்டாம் அம்மா வேண்டாம், அது வரை புகழுவேணும். அகடுத்து அடுத்து என்ன செய்யணும்? இகழுவணும். இப்படி அல்ல. இனி அம்மா அம்மா அப்பா பாருங்க, பிள்ளைகள் நல்லா இருந்தால் மட்டும் புகழுவணும், ஏதாவது குறும்பு செஞ்சால் நாசமாக போல. இது அம்மா அப்பா இல்லையா? அதே மாதிரி பாருங்க, இயேசு இயேசு கிட்ட புகழுகிறது அப்படி அல்ல. எந்நேரமும் எந்த காரியத்துக்கும் கர்த்தர் நமக்கு வார்த்தை தந்தாருன்னா, ஆண்டவரே இந்த எச்சரிப்பை தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம், இந்த நல்ல ஆசீர்வாதத்தின் வசனத்தை தந்ததற்காக ஸ்தோத்திரம், இந்த கடிந்து கொள்ளதற்காக ஸ்தோத்திரம், இவருக்கு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறேன்னு சொன்னதற்காக, அப்ப எல்லாத்துக்காகவும் கர்த்தர் ஸ்தோத்திரம். கடிந்து கொள்ளுதல் ஒண்ணு இல்லைங்கே வேசி மார்க்கத்தின் பிள்ளைகளாவோமாம். ஆமென், ஹalleluya. இனி அஞ்சாவது, எத்தனாவது வந்தோம்? நாலு வசனம் சொல்லல. தேவனுடைய வார்த்தையை நேசிக்க வேண்டும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நாற்பத்தி ஏழு. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நாற்பத்தி ஏழு.
நான் பிரியப்படுகிற உமது கற்பனைகளின் பேரில் நான் பிரியப்படுகிற உமது கற்பனைகளின் பேரில் மன மகிழ்ச்சியாயிருக்கிறேன்.
ஆ நான் பிரியப்படுகிற உமது கற்பனையின் பேரில் எப்படி மனமகிழ்ச்சி. அதான் கற்பனைக்கு மேலே எப்படி இருக்கிறானா மனமகிழ்ச்சியா இருக்கணும். இன்னைக்கு பாருங்க, ஜீவனுள்ள நாளெல்லாம் ஆண்டவரே திருச்சபையின் ஒழுங்க கடைபிடிப்பேன்னு சொல்லி போட்டேனே. அப்போ நமக்கு ஒரு ஒரு கண்டிஷனான ஒரு வார்த்தையை தந்தாருன்னா அந்த வார்த்தை நம்ம வரலைங்கி, உண்மையாக சொல்கிறேன், என்ன எனக்கு பற்ற அனுபவத்தை சொல்கிறேன், ஆண்டவர் என்னை நடத்துகிற வந்து சொல்கிறேன், சில சமயத்தில் என்னை எச்சரிக்கிற எச்சரிக்கிற ஒன்பாத்து மட்டும் போகாது. அவ்வளோ நடுங்க இருதயம், காலம் அப்படி நடுங்க. அப்போ அந்த எச்சரிப்பு எனக்கு கிடைக்காம இருந்தால் எப்படி நான் ஆண்டவருக்குள்ள நின்று கொடுக்க முடியும்? அப்போ ஒரு எச்சரிப்பு, ஒரு கடினமான வார்த்தை வருதுன்னா நம்மை நேசிக்கிறார் என்று அர்த்தம். ஆமென், ஹalleluya, ஹாலே. சரி, நூற்றி பதிமூணு வாசி.
நூற்றி பத்தொன்பது நூற்றி பதிமூணு.
என் சிந்தனைகளை
இதில் எத்தனை வசனம் உண்டு? நூற்றி பத்தொன்பதுல ஆ நூற்றி எழுபத்தி ஆறு. சரி. அஞ்சாவது, தேவனுடைய வசனத்தை வசனத்தில் நேரமாக வந்தது மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும்னு வந்து இதில் வந்து தேவனுடைய வசனத்தில் மகிழ்ச்சியாக இருக்கணும். ஆமென், ஆமென். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினாறு. சீக்கிரம் சீக்கிரம்.
பிரமாணத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்கிறேன்.
உம்முடைய பிரமாணத்தில், உம்முடைய வசனம், உம்முடைய கற்பனையில், உம்முடைய கட்டணையில், உம்முடைய உடன்படிக்கையில் எப்படி இருக்கிறானா? மனமகிழ்ச்சியா இருக்கிறேன்.
உமது வசனத்தை மறவேன். உமது வசனத்தை மறவேன்.
மறவேன். அடுத்த ஆறு நிமிஷத்தில் முடிச்சலாம். தேவ வசனம் சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேவ வசனம் நமக்கு என்ன சொல்லுதோ என்ன சொல்லுதோ அதை என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ளணும். ஆமென், ஹல்லேலூயா. மார்க் நாலு இருபது. சத்தமா வசனத்தை கேட்டு, எப்படி வசனத்தை கேட்டு, சத்தமா வாசிக்க ஒரு ஆள் வாசிக்க பார்ப்போம்.
வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு ஒன்று முப்பதும் முப்பதும்
வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு ஒன்று பாருங்க, வசனத்தை கேட்கறது மட்டுமில்லை, ஏற்றுக்கொள்ளுகிறவன் தான் ஆசீர்வாதத்தை பெற முடியும். ஒன்று முப்பதும் ஒன்று அறுபதும்
நூறுமாக பலன் கொடுக்கிறார்கள்.
கொடுக்கிறார்கள். எல்லாமே கொடுக்க முடியாது. வசனத்தை கேட்கறது மட்டுமில்லை, அதை ஏற்றுக்கொள்ளணும். அதை என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ளணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய கற்பனைக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய வசனத்துக்கு என்ன செய்யணும்? முதல் இது ஏற்றுக்கொள்ளணும், அடுத்தது கீழ்ப்படிய வேண்டும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அறுபத்தி செவன். அவருடைய கற்பனைக்கு என்ன செய்யணும்? கீழ்ப்படிய வேண்டும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அறுபத்தி ஏழு.
நான் உபத்திரவப்படுவதற்கு முன்
நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி நடப்பி தப்பி நடந்தேன்.
வழி தப்பி நடந்தேன்.
பாருங்க, எப்படி உபத்திரவம் எதனால வருது பார்ப்போம்.
நான் உபத்திரவப்படுவதற்கு
நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ
வழி தப்பி நடந்தேன். உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன்.
உம்முடைய வார்த்தையை காத்து நட. அப்போ உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன். அப்போ வழி தப்பி நடந்ததுனால தான் என்ன வருது? உபத்திரவம் வந்தது. நடந்தேன், இப்பொழுதோ
உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன்.
உம்முடைய வார்த்தையை காத்து. அப்பா ஆண்டோடைய வார்த்தையை ஆண்டோடைய வார்த்தையை காத்து நடந்தா, ஆமேன், கீழ்ப்படிஞ்சு நடந்தா நமக்கு உபத்திரவம் வருமா? வராது. எட்டு, கற்பனைக்கு கீழ்ப்படிந்தால் போதாது. எப்படி? கற்பனைக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் போதாது, என்ன செய்யணும்? அதன்படி நடக்கணும். எல்லாரும் கற்பனைக்கு கீழ்ப்படிந்தீங்களா இல்லையா? ஆமாம். களவு செய்யாத கொலை தான் செய்ய மாட்டான் ஆண்டவரே. கற்பனைக்கு கீழ்ப்படிந்தால் போதாது, அதன்படி நடக்க வேண்டும். யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. யாக்கோபு ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு.
அல்லாமலும் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு
அல்லாமலும் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு.
திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல,
திருவசனம் என்ன என்னது? மரியாதைக்குரிய வசனம். ஆ, எல்லாம் கனத்துக்குரியதுதான். வேதத்தில் உள்ள அறுபத்தாறு புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வசனம் எல்லாம் என்னதுக்குரியது? கனத்துக்குரியது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இருபத்தி மூணு வாசி.
இதற்கால் ஒருவன் திருவசனத்தை கேட்டும்
ஏன்னு கேட்டா, ஒருவன் ஒருவன் ஒருத்தி திருவசனத்தை கேட்டும்
அதன்படி செய்யாதவனானால்
அதன்படி செய்யாதவன் ஆனால் கண்ணாடியிலே சோப முகத்தை பார்த்து,
கண்ணாடியிலே தன் சுபாவ முகத்தை பார்க்கிற மனுஷனுக்கு ஒப்பாயிருப்பான்.
ஆ கண்ணாடியில் நின்று ஒரு பத்து நிமிஷம் முகத்தை பார்த்துட்டு திரும்பி வந்து பத்து நிமிஷம் கழிஞ்ச பிறகு அது முகம் ஞாபகம் இருக்குமா? மறந்து போயிடும். இதே போல தான் திருவசனத்தை கேட்கிறவங்களா மட்டும் இருந்தால் அது மறந்து போவோம். அந்த திருவசனத்தின்படி செய்கிறவன் பாக்கியவான். இருபத்தி நாலு வாசி.
அவன் தன்னைத்தானே பார்த்து அவ்விடம் விட்டு போன உடனே தன் சாயலில் இன்னதென்பதை மறந்து விடுவான்.
தன்னைத்தானே பார்த்து போன பிறகு மறந்து விடுவான். இனி இதுவரை திருவசனத்தை நம்ம எப்படி கேட்க வேண்டும், எப்படி நன்மைகளை நன்மைகளை பெற திருவசனத்தை எப்படி நம்ம நமக்குள்ள காத்துக்கொள்ள வேண்டும். இனி பாருங்க, தேவ வார்த்தையை போதிப்பவர்கள் யார்? தேவ வார்த்தையெல்லாம் போதிக்கிறது பிரசங்கிமாருக்கு மட்டும், அப்படிதானே? தேவ வார்த்தை வசனத்தை போதிக்கிறது மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்தவர். மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்த அத்தனை பேரும் ஆண்டுடைய வார்த்தையை போதிக்கணும். இப்போ ஆண்டுடைய வார்த்தையை போதிக்கிறவங்களுக்காக ஆண்டவர் தருகிற வார்த்தை, தேவ வார்த்தையை போதிக்கிறவர்கள் ஒன்று தீமோத்தேயு அஞ்சு பதினேழு. சீக்கிரம் ஒன்பதானே இது. தே வேத போ வேத வார்த்தையை போதிப்பவர்கள் ஒன்று தீமோத்தேயு அஞ்சு பதினேழு.
நன்றாய் விசாரணை செய்கிற மூப்பர்களை
நன்றாய் விசாரணை செய்கிற மூப்பர்களை விசேஷமாக திருவசனத்திலும்
விசேஷமாக திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களை
உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களை
இரட்டிப்பான கனத்திற்கு பாத்திரராக எண்ண வேண்டும்.
ரெட்டிப்பான. பாருங்க, ஆண்டவருடைய மகிமையான ஆசீர்வாதம் வரணும்னா ஆண்டவருடைய வார்த்தையை உபயோகிப்பதற்கு பிரயாசப்படுகிறவர் பிரயாசப்படுகிறவர் அந்த ஆவல், அந்த வைராக்கியம் வருகிறவங்களாய் இருக்கணும். அவங்க தான் ஆண்டவருடைய வார்த்தையை என்ன செய்யணும்? போதிக்க வேண்டும். எத்தனாவது போதிக்கிறவங்க எப்படி இருக்கணும்? பதினேழாவது வசனத்தை வாசி.
நன்றாய் விசாரணை செய்கிற மூப்பர்களை விசேஷமாக திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களை
மூப்பர்களை விசேஷமாக திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களை ஆண்டவராகிய தேவன் தேவன் கனப்படுத்துவாரா கனப்படுத்துவாரா.
இரட்டிப்பான கனத்திற்கு
பாருங்க, சரியாக கையாள வேண்டும். எப்படி ஆண்டவருடைய வசனத்தை என்ன செய்யணும்? சரியாக கையாள. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம்.
நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும்
நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை
சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் நிதானமாய் பகுத்து போதி
எப்படி நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக
உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி
உத்தமனாக நிற்கும்படி ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஜாக்கிரதையாயிரு.
வசனத்தை போதிக்கிற நான் முதல் நீங்க வர ஜாக்கிரதையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். நம்முடைய நாவிலிருந்து சத்தியங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, ஆண்டவருடைய வார்த்தை என்ன செஞ்சிடக்கூடாது, புரண்டு போயிடக்கூடாது. அடுத்தது உண்மையாய் போதிக்க வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு நாலாவது அதிகாரம் ரெண்டு ரெண்டு அஞ்சு.
சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு.
சமயம் வாய்த்தாலும் வாய்க்காத போனாலும் ஜாக்கிரதையா திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு.
எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான
ஏனென்றால் அப்ப இப்படி கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு சாந்தத்தோடு பிரசங்கம் பண்ணாதவன் பிரசங்கி அல்ல, அது தகுதி அத்தவர்கள். ஏனென்று கேட்டால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுத்து கொள்ளாமல் தங்களுக்கென்று திரளான போதகரை சேர்த்து கொண்டு வாசி சத்தியத்தை விட்டு
சத்தியத்தை விட்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து
சத்தியத்துக்கு செவிய விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும்.
காலம் வரும்.
வந்திருக்கு வந்திருக்கு வந்திருக்கு. நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று.
எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு. தீங்கு அனுபவி, உன்னுடைய வேலையை உன் ஊழியத்தை நிறைவேற்று.
நான் எதேசம் நிறைவேற்றுறேன் பிரதர் ஓரளவு. அதை நினைச்சா எனக்கு ஒரு ஒரு சந்தோஷமாக தான் இல்லையா? ஓரளவுக்கு நூற்று நூறுன்னு சொல்ல முடியாது இல்லை, நூற்று நூறுன்னு சொல்ல முடியுமா? கடிந்து கொண்டு எச்சரித்து சத்தியத்தை சத்தியத்தின்படி ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை வார்த்தையின்படி சொல்ல கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஊழியம் செய்தால் இப்படி செய்யணும். ஆமென். பத்தாவது வசனம், தேவனுடைய வாசன வசனத்தை சொல்லும்படி எல்லா விசுவாசிகளையும் கர்த்தர் அழைத்திருக்கிறார். இது ஒரு ஆளுக்கு உள்ளதில்லை, ரெண்டு ஆளுக்கு உள்ளதில்லை. நான் கல்வி கற்கல, நான் அது செய்யலை இது செய்யலைன்னு நீங்கள் உங்களை நீங்களை தாழ்த்து கொண்டு இருப்பீர்களானா நீங்கள் சபிக்கப்பட்டவர்னு அர்த்தம். ஆண்டவர் எல்லா விசுவாசிகளையும் அழைக்கிறார். வாசி அப்போஸ்தலர் எட்டு நாலு.
சிதறிப் போனவர்கள் சிதறிப் போனவர்கள் எங்கும் திரிந்து எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள்.
சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரகசி பிரசங்கித்தார்கள். எப்படி? அத்தனை பேரும் ஆண்டவருடைய சுவிசேஷ பிரசங்கத்தை அறிவிக்கணும்.